மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்ன என்னைக்கு இல்லாத திருநாளா ஊரே செக்கச்சோதியா இருக்குது. இவளு என்ன என்ன இப்படி குத்தாட்டம் போடுறாளுங்க? போட போடை போட போடை போட போடை போட போடை அப்படிதான் போடை போடை. ஹே ஹே ஹே. ஏன் சுந்தரிக்கா எப்போதும் உம்மனா மூஞ்சி மாதிரி உம்முன்னு இருப்ப, இப்போ என்ன உனக்கு லாட்ரி கீட்ரி எதுவும் அடிச்சுச்சா இந்த குத்தாட்டம் போடுற?
அடி லூசு நெட்டு, என்னோட உரிமை தொகை காசு ஏறி இருக்கு, அதனால ஆடாம கொள்ளாம எப்படி இருப்பான்?
ம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு இந்த ஆட்டம். நீ எல்லாம் உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள ஏய் ஏய் எதுமா வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக உன் பேரில் ஏதோ சொத்து எழுதி வச்சது மாதிரி இந்த ஆட்டம் போடுற.
அடி போடி இவளே, ஐயாயிரம் ஐயாயிரம் அதை யாரு வாங்குவா? எங்க குடும்பத்துக்கு இருபதாயிரம்ல ஏறி இருக்கு.
ஆ அடியாத்தி, உனக்கு மட்டும் இருபதாயிரமா? இருபதாயிரம் எப்படி ஏறும்? எங்களுக்கெல்லாம் ஐயாயிரம் தப்பா எப்பா போட்டுட்டாங்களா எங்களுக்கு? ஏய் எப்படி இருபதாயிரம் வாங்கினேன்? அவ ஐயாயிரம் ஏறாமலே அடிச்சுக்கிட்டு சாவறாளுங்க பாவம். இருபதாயிரம் வாங்கிக்கிட்டு இந்த ஆட்டமா?
<laughs> அதெல்லாம் எங்க வீட்டுல அப்படித்தான். நாலு ரேஷன் கார்டு இருக்குல்ல, எங்க வீட்டு ரேஷன் கார்டு ஒண்ணு, எங்க மாமியா வீட்டு ரேஷன் கார்டு ஒண்ணு, எங்க மாமியா வீட்டு மாமியார் வீட்டு ரேஷன் கார்டு ஒண்ணு, எங்க அம்மா வீட்டு ரேஷன் கார்டு ஒண்ணு, மொத்தம் இருபது ஆயிரம்.
ஆ நாளா? அடிப்பாவி, கவர்மெண்ட் காசப்பெல்லாம் ஒரே வீட்டில் இப்படி கொள்ளையடிக்கிறீங்களா? ஆ அது சரி, நீ சரி, உன் மாமியா சரி. அதை நான் மாமியா விட்டு மாமியா இன்னமா இருக்கு போய் சேராம. யாடி ஆத்தே.
<laughs> மாமியா ஒன்னாதான் இருந்துச்சு, தங்க பொங்கல் காசு இதெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதனால மாமியாவை அடிப்படி சண்டை போட்டு பிரிச்சு விட்டு அதெல்லாம் தனியா வச்சு விட்டாச்சு. ரேஷன் கார்டுல காசு வருது, என்ன குடும்பத்துல உண்ணாக்கி சோறாக்கி திங்கிற, சோறு குழம்பாவது உனக்கு தரேன், தனியா இரு தனியா போடுன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுட்டோம்ல, அதெல்லாம் சேர்த்து வருதுல்ல.
அடி பாவி சண்டாளியலா, நம்ம தான் முட்டாளா இருக்கமா இல்லை இவளுக்குதே புத்திசாலியா இருக்காளுகளா? அடியே ரேஷன் கார்டுக்கு காசு தரோம்னு சொன்னோம்னு மாமியாவை பிரிச்சு விட்டு சண்டையெல்லாம் போடுவீங்களா? சோத்தையும் கொடுத்து காசையும் பறிச்சுக்கிருவீங்களோ? நல்ல ஐடியா தான். ஏன் அதை விட்ட? உன் பிள்ளைக்கு தனியாக புருஷனுக்கு தனியாக போட்டு விட்டுருக்கலாம்ல.
ச்சே, ஏன்டி அதெல்லாம் நீ ஞாபகப்படுத்துற nettavalli? அதை நினைக்கும் போது என் நெஞ்சமெல்லாம் புண்ணா வலிக்குது தெரியுமா? அதுவே ஆம்பளைகளுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம்ல, கொடுத்தாதே போட்டு விட்டுருக்கலாமே எப்படியாவது.
அடிப்பாவி சண்டடி, அவ ஒரு ரேஷன் கடை வச்சு இலவ மரத்தை காத்துக்கின்ற கிளி கணக்கா காத்துக்கிட்டு வரலைன்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்காளுங்க. ஐம்பது காசையும் வாங்கி வாயில போட்டுக்கிட்டு இன்னும் வரலைன்னு பீலிங்கு வேற பீலிங்கு. எடு அந்த கம்பை. ஹலோ மேடம், எசுஸ்மி கலரம்மா, எம்மா கலரம்மா, என்ன நீங்களும் தான் சேர்ந்துக்கிட்டு குத்தாட்டம் போட்டோம். ஏ இந்த ஏ இந்த ஏ இந்தான்னு அப்புறம் என்ன பீலிங்கு தலையை குனிஞ்சிட்டு கிடக்குறமே.
ச்சே, என் அறிவு கெட்ட மாமனார் ஏன்டே அப்படி இருக்காரோ தெரியல. ஒரு கல்யாணம், ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம் பண்ணி இருக்கலாம்ல. அவர் போய் சேர்ந்திருந்தாலும் அந்த கிழவி எடுத்து முட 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 சோத்த போட்டாது காசை வாங்கியிருப்பேன். எல்லாம் போச்சு, ஒண்ணு தெரியாத அப்பாவியா இருந்துட்டாரே.
சே, இந்த சுந்தரி அக்காலாம் சொல்லையா இருபதாயிரம் வாங்குது. நல்லா இருபதாயிரம் முப்பதாயிரம் வாங்கியிருக்கலாம். எல்லாம் போச்சுப்பா.
சோ சேட், ரொம்ப ஃபீல் பண்ணாத கலரம்மா. இப்போ என்ன கெட்டு போச்சு? ஒன்றும் கெட்டு போல. உன் புருஷக்காரருக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட முடியாதானே? பண்ணிட்டா ரெண்டு ரேஷன் கார்டு.
அடே நல்ல யோசனையாவில இருக்குது. இந்த இந்த பொண்ணை பார்த்த உடனே ரேஷன் கார்டை போட்டு போறேன்.
சை, ஊரா இது? மனசில் அவளுகெல்லாம் என்ன அவளெல்லாம் இப்படி இருக்காளுங்க? விளங்கும் ஊர் என்ன, நம்ம ஊர் ரொம்ப பிரில்லியண்டா போயிட்டு இருக்குதோ, ரொம்ப டெவலப்பாக போயிட்டு இருக்குதே.
ஆத்தாள் மயன் என்ன பண்றீங்க? பிராக்கு பாக்குறீங்களா? பிராக்கு பாத்துக்கிட்டு நில்லுங்க. நின்று பேச முடியல, வேலை கிடக்குது, போயிட்டு வரேன்.
ம், அக்கா என்ன அந்த பக்கம் வந்துட்டு வெக்கு வெக்குன்னு வேகமாக போயிட்டு இருக்குது. எக்கோ அக்கா, எக்கா செல்லம்மா.
யாரோ கூப்பிடுற மாதிரி தான் இருந்துச்சு. எங்க நம்ம நெட்டவள்ளியா வர போற அந்த நேரத்துல ஆறு மணிக்கு எந்திரிச்சுக்கலாம்னு போனேன். வாமடி, என்ன இந்த பக்கம்?
எக்கோ இலவசமாக காசு கீசு கொடுத்துட்டா உடனே நம்ம ஊருக்கார பொம்பளைகளுக்கு ஒரே குச்சாளுதான் போ. பத்தியா, அங்கங்கே கிழவிகள் கூட்டம் குமரிகள் கூட்டம்னு ஒரே கூட்டமாக மொக்கிது. இந்த கூட்டம்லாம் அப்படியே ஒம்பது மணி பத்து மணிக்கு பேங்குக்கு போயிரும்க்கா. ஏக்கா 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 அக்கா, உன் காசு தான் மாம்ஸ் கேட்க மாட்டார்ல. ஆமாம், வேறு சிவராத்திரிக்கு டூருக்கு போகிறோம், அந்த காசை எடுத்துகிட்டு வாவே, ஐயாயிரத்தை அபேஸ் பண்ணி போடுவோம். ஒடியா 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 சீக்கிரம் கிளம்பி எட்டு மணி பஸ்ஸுக்கெல்லாம் போய் பத்து மணிக்கு பேங்குக்கு போய் ஐயாயிரம் ரூபா காசை எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரியா? அப்போ தான் அது இது எது கேட்டாலும் நீ தாராளமாக செலவு பண்ணுவேன். வா.
என்ன நினைச்ச? அவங்க உழைச்ச காசு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்தாலும் இப்படி சந்தோஷமா இருக்காது போல. அங்க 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 உனக்கு ஏறிச்சா எனக்கு ஏறல, உனக்கு ஏறிச்சா உனக்கு ஏறிச்சான்னு ஒரே இந்த பேச்சு தாண்டி முக்குக்கு முக்கு. ஏன் எங்களோட ஐயாயிரத்தை அபேச பண்ணி போறோம், உங்களோட காசெல்லாம் எடுத்துட்டு வர முடியாதானே? அதெல்லாம் எங்களோட காசு மாம்சு கேட்க மாட்டாரு, அதெல்லாம் மாமசு கேட்பாரு. மாமசுல கேட்க மாட்டாரா? ஆமா, போங்க உங்க மாமியார் வாங்கிட்டு வர வேண்டியதானே. முடி டூருக்கு போன கீருக்கு போன பிளான போட தெரியுது.
ம், அதுவும் சரிதான். எக்கா நீலாம் பயங்கரமாக அப்போல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக சுயநலமாக இருக்க கற்றுக்கிட்டாக்கா. நீ போனால் போ, நான் வனரோசா கிட்ட சொல்லி வாடி எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் அந்த காசில் நாங்கள் செலவு பண்ணுவோம். ம் ம் தாராள குடவல்ல அள்ளி அள்ளி கொடுக்குற நீயே இப்போ கணக்கு பார்க்குற பத்தியா? நீ எப்படி இருக்கும்போது அவ ஏமாத்திரம், அவ தருவாள கஞ்ச பிசுனாரி. என்னக்கா நீ உன் நெட்டுக்குட்டி கேட்குறேன் இப்படி பண்ணுறியக்கா?
அடி சும்மா சொன்ன முடி, சும்மா சொன்னேன். என்னத்த நீ நான் கேட்க போறேன்? அதை இதை திங்க வாங்கி தர தர கேட்ப, போற இடம் வர இடம் சின்ன பிள்ளை மாதிரி வாங்கி தர முடி. அடி வாங்கி தர முடியும். அந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்தாதானே, இல்லாட்டி உனக்கு வாங்கி தர மாட்டேனாக்குனா. சரி வா, வனரசா வரால என்னன்னு அப்ப பேங்குக்கு போயிட்டு ஓடியாந்துருவோமா? நீ அழுகாதம்மா, நீ அழுகாதவா, போயிட்டு வருவோம். வாங்கக்கா, வாங்க நெட்டக்கா. என்ன காலையிலேயே வந்திருக்கீங்க? அத்தை ஏன் வரக்கூடாதே? சும்மா தாம்மா வந்திருக்கேன். ஏன் படியில காலத்துல படியில உட்காந்துக்கிட்டு இருக்க? அங்கிட்டு திண்ணையில ஒட்டு திண்ணையில உட்கார வேண்டியதானே? ஆமா, அக்கா எங்க? இல்லக்கா, சும்மா காலையில எந்திரிச்சுன்னா கொஞ்சம் சோர்வா இருந்தது, அதனால சும்மா உட்காந்துருந்தேக்கா. அக்கா பின்னாடி முக்குளி சுட்டுட்டு இருக்காக்கா. சரியா போச்சு, முக்குளிக்கு ஆசையா இருக்குக்கா, முக்குளிக்கு ஆசையா இருக்குக்கான்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சா அப்புறம் ஊரை போட்டு ஆட்டி அள்ளி வச்சுட்டாலும் நேற்று சாயந்தரமே. அடியே நட்டு, சரியான நேரத்துல வந்திருக்க ஆளுக்கு ரெண்டு முக்குளியை பிச்சு போட்டுட்டு போவோம் வா. அதானே அக்கா, வனரசக்கா உங்களெல்லாம் விட்டுட்டு சாப்பிடுமா? அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்துச்சு. அக்கா வீட்லயும் நெட்டி வீட்டுல போய் கொடுத்துட்டு வாங்க, தூக்குச்சட்டில போட்டு வச்சிருக்கேன்னு. அத்தை தான் அந்த ரெண்டு சாப்பிட்டுட்டு போறேன் சாப்பிட்டுட்டு போறேன்னு இருக்காங்கக்கா. போங்க உள்ள இல்லக்கா, பின்னாடி. அதானே வனரசா விட்டுட்டு திம்பால. வாடி வாடி வாடி, சுட சுட ரெண்டு பிச்சு போடுவோம் வாடி.
ஏய் இங்க ரெடி, அக்கா போயிடுச்சா? ஆ போயிடுச்சு. இங்கே ரெடி, அந்த விஜய் பையிட்ட ஒழுங்கா மரியாதையாக சொல்லி வை. என்ன தைரியம் இருந்தா நீ உன்னை பார்க்கவே இல்லை, மூணு நாளாக பார்க்கலன்னு சொல்லிட்டு நேரம் என் வீட்டுக்கு என்னைய பக்கம் வருவேன். நான் எதுவும் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன், கட்டி வைக்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கு உதவி பண்ணுறேன், ம் டாஸ் டாஸ் வேலை பார்க்குறேன்னு அவங்களுக்குலாம் சத்தியமாக பண்ணி கொடுத்துருக்கேன். சத்தியம் என்ன ஒரு உரிமையாக திமுறா என் வீட்டு வாசலுக்கு வந்து கதவை தட்டுறாண்டி.
ஐயோ, என்னைய கேட்டு உங்க வீட்டுக்கு வந்தாங்களா? கேட்டாங்களா? அக்கா நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன குரல் சாக்காகுது, வாயை இழிக்குதே, வந்தாங்களா கேட்டாங்களான்னு. அடியே என் வீட்டுக்கு ஏன் வந்தான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், வந்தாங்களா கேட்டாங்களான்னு கொண்டுட்டுறேன். அவனை விட நீ மோசமாக இருப்ப போலையே. இங்கே பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சின்னு வை, எனக்கெல்லாம் நல்லதுக்கு படலாம் சொல்லிவிட்டேன், கேளுங்க ரெண்டு பேரும்.
அக்கா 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 நில்லுங்க நில்லுங்கக்கா. அக்கா நீங்க என்னக்கா சொன்னீங்க? சொல்லிட்டு போங்கக்கா. அக்கா ம் நெட்டு கடை போய் கேக்குற அளவுக்கு அவருக்கு தைரியம் வந்துருச்சா? யாடி நெட்டு நல்லாவே வயிறு நிறைய நல்லாவே தின்னு கிளுக்கு புளுக்குன்னு சிரிச்சுக்கிட்டுலாம் வந்தே அவளுக்கிட்ட. பன்னெண்டு பன்னெண்டு புளி இருபத்தி நாலு முக்குளியை அமைக்க விட்டு அப்புறம் என்ன இப்ப என்ன மூஞ்சியெல்லாம் சுருங்கி போய் கிடக்குற? என்ன அவசியம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, வயிறு நிறையறதுக்கு முன்னாடி வயிறு நிறைக்கணுங்கிற ஃபீலிங்கு, வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரே கவலையாக இருக்குக்கா. கண்ட கண்ட கவலையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குக்கா. ஒன்றும் இல்லை, அது என் மகளுக்கு பேர் வைக்கணும். என் மாமியா வேற கருப்பாயி பண்ணம்மா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு வழியாக சமாளித்து பர்மிஷன் வாங்கி போட்டேன். ஏக்கா நீ ஒரு நல்ல தேதியை பார்த்து நீ பாப்பிலக்கா, பஞ்சாங்கம் கிஞ்சாங்கம் நல்ல நல்லா பாப்பில்ல, அப்படி இப்படி பார்த்து ஏதாவது சொல்லுக்கா நல்ல நாளா.
மண்டையில கொட்டினேன் வையி. ஏமடி நல்ல விஷயம் பேசும்போது என்ன கவலை கவலைன்னு? பேர் வைக்கிறது நல்ல விசேஷம் தானே? இல்லையே மாச பாதி முழுங்கியும் பாதி முழுங்காமையும் சொல்ற மாதிரில இருக்குது. அரகரையா என்ன கவலை அதை சொல்லு முதல்ல. என்ன கவலை நம்மள கவலை, பிள்ளைகள் சந்தோஷமா பேர் வைக்கிறோம்னு சொல்லாம.
அது வந்துக்கா ஏக்கா நீயே சொல்லுக்கா, நீ என்னக்கா ஊர் உலகத்தில் இல்லாத நான் குத்தத்தை பண்ணிவிட்டேன். சரி, அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு வந்தது தப்புதான் தப்புதான், அந்த தப்பு தான் நான் உணர்ந்துட்டு இல்லைக்கா. ஒரு தாயான பிறகுதான் உணரணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு வந்த உடனே தான் நான் உணர்ந்து தப்பு பண்ணிட்டேன்னு. ஏக்கா நான் பண்ண தப்பை உணர்ந்துட்டேன் இல்லைக்கா, அப்புறம் ஏக்கா இன்னுமே எங்கள் அப்பா அம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாசமா இருக்கும் போது எல்லாரும் எங்கெங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேக்கா, கண்ணாலே பார்த்துருக்கேன். மாசமா இருக்கும் போது ஆத்தாடி நம்ம புள்ள மாசமா இருக்குதே தாயாக போதேன்னு என்ன கோவதா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒடியாருவதை தான் பார்த்துருக்கேன் அப்பா அம்மாவை. அப்படியே எனக்கு வரல. பிரசவம் ஆகி கிடந்தனேக்கா, யாருமே இல்லாத அனாதை மாதிரி அப்பவும் வந்துச்சாக்கா. ஏன்க்கா எங்கள் அப்பா தான் பிடிவாத காரணம், என் அம்மாவும் ஏக்கா இப்படி இருக்குது அவர் பேச்சை கேட்டுட்டு. அதுவாது எடுத்து சொல்லலாம்ல. பாசமே இல்லைக்கா, என் மேலே பாசமே இல்லை போல. பாசம் இருந்தால் இப்படி வராமல் இருப்பாங்க. ஏக்கா, சீமந்தம்னா ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமான விஷயம். எங்கள் மாமி அதை பற்றி பேச்சு கூட எடுக்கலக்கா. நீ வனரசம் வந்து பண்ணாட்டி எனக்கு யாருக்கா பண்ணியிருப்பா? அப்போ எனக்கு பாசமே இல்லையோன்னு தானக்கா தோணும்.